ஒரு முக்கிய கட்சியினுடைய தலைவர் கோவில்ல சாமி கும்பிட்டு வர்றார் நாலு நாட்களுக்கு முன்பு. ஒரு அம்மா செல்ஃபி கேட்கிறாங்க. நெத்தியில் இருக்கக்கூடிய திருநூரை அழித்து விட்டு புகைப்படம் எடுத்து அந்த அம்மாவை அனுப்பி வைக்கிறாங்க. இவர்கள் ஓட்டு பிச்சை எடுக்க நம்மிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வருவாங்க.
இவ்வளவு பேசுறிய அண்ணாமலை, முதல்ல நீங்க உங்களுடைய நெத்தியில திருநீர் வச்சிருக்கீங்களா? நடப்பது முருக பக்தர் மாநாடு தானே. உங்களோட இருக்கக்கூடிய nainar nagendran திருநீர் வச்சிருக்கிறாரு, பவன் கல்யாண் திருநீர் வச்சிருக்கிறாரு. ஏன் உங்க நெத்தியில மட்டும் திருநீர் இல்ல? அவர் திருநீர் வச்சுட்டு பல மணி நேரம் அந்த திருநீரை வச்சு இருந்துட்டு அப்புறமா தான் அழிக்கிறாரு. நீங்க திருநீரே வைக்கலையே. அப்ப இவ்வளவுதான் உங்களுடைய முருக பக்தியா? அப்ப நீங்க இப்ப பண்ணுவதற்கு பேர் அரசியல் இல்லையா? வெறும் அண்ணாமலை மட்டும் இல்லைங்க, modi என்னைக்காவது திருநீர் வச்சு பார்த்திருக்கீங்களா? தேர்தல் காலத்துல மட்டும் பார்ப்பீங்க, நாமம் போடுவாரு, பட்டை போடுவாரு, குங்குமம் வைப்பாரு. ஆனா மற்ற நேரத்துலலாம் modi உடைய நெத்தியில எதையுமே நீங்க பார்க்க முடியாது. அவர் உள்நாட்டுல இருந்தாலும் சரி, வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, ஒரு திருநீரை கூட அவர் வைக்க மாட்டாரு. அப்ப அதெல்லாம் அரசியல் தானா? பள்ளி குழந்தைகள் எல்லாம் திருநீரை பூசிக்கிறனோ, ருத்ராட்ச கொட்டையை வந்து கழுத்துல போட்டுக்கிட்டு தான் ஸ்கூலுக்கு போனோம் அப்படின்னு சொல்லி பேசுறாருல. இப்படி பேசுற இந்த அண்ணாமலையுடைய குழந்தைகள் திருநீர் பூசுமா? திருநீர் பூசிக்கிட்டு தான் ஸ்கூலுக்கு போகுது, என்னுடைய குழந்தைகள் எல்லாம் ருத்ராட்ச கொட்டையை போட்டு தான் ஸ்கூலுக்கு போகுது அப்படின்ற ஒரு போட்டோவை அண்ணாமலையால வெளியிட முடியுமா? துணிச்சல் இருந்தா நாளையிலிருந்து என்னுடைய பிள்ளைகள் ருத்ராட்ச கொட்டையை போட்டுட்டு பட்டையை போட்டுட்டு இல்ல திருநீரை போட்டுட்டு தான் ஸ்கூலுக்கு போகும் அப்படின்ற போட்டோவை அண்ணாமலை வெளியிடுவாரா? நம்ம